ஜெய் பிரத்யங்கிரா பீட ராகுகால பூஜித பக்தகோடி மகாஜனானாம் சககுடும்பானாம் ஜெய் ப்ரத்யங்கிரா பீட பாதகமல பூஜித பக்தகோடி மகாஜனானாம் சககுடும்பானாம் ஜெய் ப்ரத்யங்கிரா பீட அந்நியதேச ராகுகால பூஜித பக்தகோடி மகாஜனானாம் சககுடும்பானாம் ஜெய் ப்ரத்யங்கிரா பீட அந்நியதேச பாதகமல பூஜித பக்தகோடி மகாஜனானாம் சககுடும்பானாம்.
வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உறையும் பிரம்மாண்ட நாயகி ஜெய் ப்ரத்யங்கிரா தேவியை
நெஞ்சார வேண்டிட நினைவுகளில் போற்றிட
சஞ்சாரமாகுமே செல்வம். தாயென வந்தாயே தவநிலை நின்றாயே, ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே. தாயென வந்தாயே தவநிலை நின்றாயே, ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே.
சொல்லாத வினைகள் சூழ்ந்திடும் போது சூலத்தை ஏந்திடுவாய். இல்லாத ஏழை வேண்டிடும் வாழ்வை அம்மா நீ தந்திடுவாய்.
உமையவளே மலைமகளே காப்பவளே அருள்பவளே,
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. மூலிகை சங்கல்பம் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாம் கையில மூலிகை கொடுத்துருக்காங்க. எதற்காக சங்கல்பம் பண்ணிருக்கின்றத சங்கல்பம் பண்ணும்போது உங்க பேர், ராசி, நட்சத்திரங்கள்லாம் சொல்லி பண்ணியிருப்பீங்க. அந்த மூலிகையை கையில கொடுத்துருப்போம். அதுல கையை வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எதெல்லாம் நடக்கணும், எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றத வேண்டிக்கோங்க. வளர்ச்சி அடைய வேண்டும். சில பேருக்கு ஆரோக்கியத்தில் வளர்ச்சி அடையணும், சில பேருக்கு தொழிலில் வளர்ச்சி அடையணும், சில பேருக்கு மங்களங்கள் கைகூடி வரணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது இது வளர்பிறை அஷ்டமி அம்பாள் நமக்கு சொல்லி இது 5வது வளர்பிறை அஷ்டமி ஹோமம். இந்த வளர்பிறை அஷ்டமி ஹோமத்தில் கலந்துக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, என்னென்ன வளர்ச்சிகளை நாம் கேட்கின்றோமோ அத்தனை விதமான வளர்ச்சிகளும் கிடைக்கும். அது சில பேருக்கு குடும்ப சங்கல்பம் செய்யும் போது கிடைக்கும், சில பேருக்கு மூலிகை சங்கல்பம் செய்யும் போது கிடைக்கும். நல்லது வரும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா மருந்து கசக்கு தான் செய்யும், ஆனா அதுதான் வியாதியை குணமாக்கும். இவகிட்ட நெருங்குவது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா நெருங்கிட்டீங்கன்னா உங்க பிரச்சனை அத்தனையும் தீந்துரும். சரியா? அதனால எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கையில மூலிகை கொடுத்துருப்போம், அந்த மூலிகை எடுத்துட்டு 3 முறை வலம் வந்துருங்க. ஜெய் பிரத்யங்கிரே.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து பார்த்து குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து பார்த்து குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி. சிங்கமுகம் கொண்ட ஆவேசம், தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம் அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரவல்லி சுந்தரவல்லி அங்கையர் கன்னி குங்குமச்செல்வி வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து பாட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியை போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் உற்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள் அக்கினி கலைகள் ஒரு ஒரு மரம் தருவாயம்மா. புகழ் பாட வார்த்தைகள் இல்லை, அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஆத்தா அம்மா அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் பிரத்யங்கிரா.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் ப்ரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம், 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் ப்ரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.